வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வவசு வருடம் தை மாதம் இருபத்தி ஆறாம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கிலத்தில் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைய நாள் முழுவதும் தேய்பிறை அஷ்டமி திதியும், நாள் முழுவதும் விசாக நட்சத்திரமும், நாள் முழுவதும் விருத்தி நாம யோகமும், மாலை ஆறு பதிமூணு வரைக்கும் பாலவக்கரணமும், அதற்கு பிறகு கௌளவக்கரணமும் காணப்படும். இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் மரண யோகம் இருக்குது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில இருக்கு. அதுக்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையை நோக்கி தேவையும் அவசியமும் இருப்பவர்கள் அந்த பக்கம் போறதா இருந்தால் தயிரை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்கள் உங்களுக்கு நன்மையாகவும் சாதகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய நாளுக்கான நேரம் விவரங்களை பார்ப்போம். காலையில் ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரைக்கும், மாலையில் நான்கு முப்பதுல இருந்து ஐந்து முப்பது வரைக்கும் நல்ல நேரமும், காலையில் ஏழு ஐம்பத்தேழுலேருந்து ஒன்பத்தி ஒன்பது இருபத்தி ஆறு வரைக்கும் ராகு காலமும், காலையில் பத்து ஐம்பத்தஞ்சிலேருந்து பனிரெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் யமகண்டமும், மதியம் ஒன்று ஐம்பத்தி நாலுலேருந்து மூணு இருபத்தி மூணு வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படும். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி திதி, கால பைரவருக்கு உகந்த நாள். விசாக நட்சத்திரம், விசாகம் அப்படின்னாலே அதுவும் வந்து நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. அடுத்து விருத்தி நாம யோகம், பாலவக்கரணம், அதுக்கு பிறகு கௌளவக்கரணம். இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாகவே இருக்குது. இன்றைய நாளில் நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம், அது சிறப்பாக தரும். அதனால இது ஒரு ஒரு சிறப்பான நீங்கள் நாளாக எடுத்து செய்யலாம். எதை செய்கிறதுக்கு முன்னுக்கு முன்னாடியும் இன்னைக்கு வந்தவர் காலையில் ஜோ ஜோதிடர் வந்தார், காலையிலேயே வந்து தொலைக்காட்சி வாயிலாக காணொலி வாயிலாக சொல்லிட்டு போயிட்டாரு, இன்றைய நாள் நல்லது, அதனால நான் இன்றைக்கி நான் நல்லது செய்ய போகிறேன் அப்படின்னா நல்லது, இதுக்கு முயற்சி பண்ணுங்க, நல்லது. ஆனால் ஒரு புதிதாக ஒரு தொழிலையோ புதிதாக ஒரு விடயத்தை பெரிதாக உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய தாக்கத்தை செலுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறதா இருந்தால் கட்டாயம் ஒரு ஜோதிடரை அணுகிறது நன்மையை தரும். ஏன்னா நாங்கள் சொல்கிறதெல்லாம் பொது விதி. நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் பலன் சொல்லும்போது உங்களுக்கு தெளிவாக சொல்லுவேன்.
உங்களுடைய ஜாதகத்தில் ஜன்ன ஜாதகத்தில் இந்த மாதிரியான விடயங்களை பார்க்க வேணும் அப்படின்னு அந்த விடயங்களை அதனால அதுகளை பார்த்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறது நன்மையை தரும். இப்போ இந்த நாளில் நீங்கள் வந்து இந்த மாதிரி விடயங்களை ஆரம்பிக்கலாம், செய்யலாம், நன்மையை தரும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலவ கரணம் அப்படின்னாலே அது வந்து மிக சிறப்பான ஒரு விடயம் என்னத்துக்கு அப்படின்னு சொன்னால் சண்டைகளை தீர்த்து வைப்பது, ஒரு வழக்குகளை தீர்ப்பது, கணவன் மனைவி இடையிலே இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்கிறது. இந்த மாதிரி நேரங்களை நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான தீர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌளவ கரணம். கௌளவ கரணம் இரவு நேரத்திலேயே வருது. இப்போ இரவு நேரத்தில் நம்ம நிலத்தை தோன்றது, மீன் பிடிக்கிறது, நிலம் கீழ் விவசாயம் எல்லாம் செய்கிறதில்லை. ஆனால் கௌளவ கரணம் தான் முழு நாளுமே இருக்குது. அதை நம்ம பயன்படுத்திக் கொள்றதுக்கு பார்ப்போம். இப்போ எது செய்தாலும் சிறப்புன்னு, இதுகளை செய்தால் மட்டும் மிக சிறப்புங்கிறேன். அப்போ எதைத்தான் செய்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி விஷயங்களை அதிகமாக நீங்கள் வந்து செய்யும்போது அது சிறப்பாக மிக சிறப்பாக வேலை செய்யும். அதுதான் சொல்ல வரேன். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். ராசி பலன் அப்படின்னு சொன்னோன்னா ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு தெளிவாக அந்த விளக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ராசி அப்படிங்கிறது பொது பேர், மனிதன் என்பது பொது பேர். நீங்கள் ஒரு மாணவராக இருந்தால் மாணவர் என்பது பொது பேர். நீங்கள் ஒரு தமிழ் பேசுபவராக இருந்தால் தமிழர் என்பது பொது பெயர். இந்து சமயத்தை சார்ந்தவராக இருந்தால் அப்ப இந்துங்கிறது பொது பெயர். அதுல சிவ வழிபாடு செய்பவர்களாக இருந்தால் சைவர்கள் என்பது பொது பெயர். மகாவிஷ்ணு வழிபாடு செய்யணும்னா வைணவர் என்பது பொது பெயர். இப்படி நம்ம இலங்கையர்ல இருந்து தமிழர்ல இருந்து இந்துக்கள் அப்படிங்கிறதுல சைவர்கள்ட பிரிவு வரைக்கும் வந்துட்டோம். இன்னும் ஜாதிகளை பேசும்போது இன்னும் கொஞ்சம் பிரிவோம். இப்படி தனித்துவத்தன்மைகள் எங்களுக்குள்ள வரும். அதே மாதிரி தான் உங்களுடைய பேர் என்பது உங்களுக்குரிய ஒரு தனித்துவத்தன்மையில இருக்கு. ஒரு பேர்ல பத்து பேர் பேர் இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா இன்னாருடைய குழந்தை இன்னாருக்கு இந்த பேருங்கிறது தெளிவாக தனித்துவமாக இருக்கு. அது மாதிரி தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் படி பார்க்கும்போது உங்களுக்கு தனித்துவமாக இருப்பது உங்களுடைய லக்னம். அப்ப லக்னம்ங்கிறது உயிர் சார்ந்த விடயம், சூரியனால் வெளிப்படுவது. சூரியன்கிறது யார்? ஜாதக விதியின்படி தந்தைன்னு சொல்லப்படுது. ஆத்மகாரகன், ஆத்மாக்கெல்லாம் காரணம். உற்பத்திங்கிறது சூரியன் கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கும். அதே மாதிரி சந்திரன் கிட்ட என்ன ஆகும்? மனம், உடல் சார்ந்த விஷயம்.
அப்போ சந்திரனை வச்சு தான் ராசி வரப்போகுது. உயிர் இருந்தால் தான் அதுக்கான பேர் இருக்கு. அப்போ உயிரிட பலனை லக்ன பலனை பார்க்கணும். நீங்கள் எல்லாரும் செய்கிற தப்பு ராசி பலனை பார்க்கறது. லக்ன பலனை பாருங்க, அதுதான் உங்களுக்கு சரியான வழி நடத்தக்கூடியதாக இருக்கும். ரெண்டாவது, உங்களுடைய மகா திசை புத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. மகா திசை புத்தி உங்களுக்கு சாதகமா பாதகமான்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரான்னு பாருங்க. அடுத்து ஒரு மகா திசையில ஒரு புத்தி உள்வினை புத்தியா இருக்கும், அது நடக்குதான்னு பாருங்க. இவ்வளத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து உங்களுடைய இந்த கணிப்புகளை கேட்கும் போதுதான் இது சரியான வழிகாட்டலாக இருக்க போகுது. முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்க கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விடயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த முயற்சியும் செய்யாதீர்கள். தொழில் மாற்றத்தை உருவாக்கவோ அல்லது அதுக்கு அடுத்த நிலைக்கு போறதுக்கோ ஒரு புதிய தொழில் உருவாக்கவோ இன்றைக்கு எந்த ஒரு முயற்சியும் செய்யாதீர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, நோய் நொடிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்தியசாலையை நாடுங்க. எதிரிகள் தொல்லைகள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக நிதானமாக கையாள பாருங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்க விநாயகப் பெருமான், குலதெய்வம், கருணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமை நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்க கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஆஹ் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குழந்தைகள் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், ஒரு குழந்தைக்காக முயற்சி பண்ற விஷயங்களா இருக்கலாம், குழந்தைகள் ஒரு வியாபாரம் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமா இருங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துறாதீங்க. முதலாவது விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா, பூர்வீக சம்பந்தப்பட்ட இடத்துல இருந்து மாற்றத்தை உருவாக்கவோ இல்லை ஏதோ ஒன்று செய்யறதுக்கு முடிவு பண்ணா இன்னைக்கு அதுக்குரிய நாள். குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது செய்யணும்னு நினைச்சாலும் இன்றைக்கு அதுக்கான நாள் இல்லை. அடுத்து சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீக சொத்து சம்பந்த வாங்குறது, விற்கிறது, அதை வச்சு ஒரு தொழில் பண்றது, அடகு வைக்க போறது, பாக பிரிவினை பண்றது, அதெல்லாம் இன்றைக்கு கூடாது. காதல் விகாரங்கள், களியாட்டங்கள், கொண்டாட்டங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கு. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்க குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமை நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் தாய், தாய் வழி உறவுகள், தாய் சார்ந்த விஷயத்துல சில சிக்கல்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி வீடு, காணி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. வாங்குறது, விற்கிறது, அடகு வைக்கிறது, கடன் கொடுக்கறது எதுவுமே செய்யக்கூடாது. கையில இருக்க பணத்தை தேவையில்லாமல் செலவழிக்கக்கூடாது. அடுத்து கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். சில கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் வரலாம், கவனமா இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்க பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவச பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கிறது நன்மையை தரும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்க கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக நிறைய விஷயங்களுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த முயற்சி பண்ற விஷயம் இன்றைக்கு எதிர்பாராமல் எதிர்பாராத வழியில் அந்த முயற்சி உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு குழந்தைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு விஷயமா நீங்கள் வந்து பேசி ஒரு முடிவு எடுக்கணும்னா அதுவும் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில சாதகமான நன்மையான விடயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி உங்களை சார்ந்த விஷயங்களை சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை அது முயற்சினால் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி மா முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ண யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமை நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்ப சார்ந்த விஷயங்கள், குடும்ப நபர்கள் சார்ந்த விஷயங்கள், கையில் இருக்கிற பணம் இருப்பு சார்ந்த விஷயங்கள், இந்த விஷயங்கள்ல அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது. முக்கியமாக கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமண சம் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயத்துல எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். உங்களுடைய வார்த்தை பிரயோகங்களை கவனமாக இருக்கணும். கையில் இருக்க இருப்ப தேவையில்லாமல் செலவுகளில் ஆட்கொள்ளக்கூடாது. நாளை வரக்கூடிய சகல நிலைகளையும் உங்களுக்கு சாதகமாக அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கண்ண யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்க கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு உங்களுக்குள்ளேயே ஒரு உத்வேகம் பிறந்தது போல் இருக்கும். மனநிலை, உடல்நிலை, உயிர் சக்தி எல்லாமே ஒரு பலம் பெற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு உணர்வு வரும். அதனால நீங்க செய்யற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் அது வந்து ஒரு கடன் கொடுக்கல் வாங்கல் அந்த சிக்கலை தீர்றதோ, தொழிலில் ஒரு முன்னேற்றங்களை காணுவதோ, ஒரு நின்ன அழகாக ஒரு நோயிலேயோ உடல் உபாதைகளை அவதிப்பட்டிருந்தோ அதுலேருந்து வெளிவர்றதோ, எதிரிகளை இனங்காண்றதோ, அதுலேருந்து வெற்றி கொள்றதோ, இந்த மாதிரியான உங்களுக்குள்ளேயே ஒரு உத்வேகங்கள் பிறக்கக்கூடிய நாளாக இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவருடைய அதி அதிபதினு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையற்ற செலவுகளால், தேவையற்ற விஷயங்களால் அதிகப்படியான செலவுகள் விட விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகள்ன்றதுங்கிறது வந்து வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் செலவை சந்திச்சே ஆகணும். ஆனால் தேவையில்லாமல் விரயம் பண்ணக்கூடாது. அது உடல் சக்தியாக இருக்கலாம், பொருள் சக்தியாக இருக்கலாம். உங்களுக்கு இன்னைக்கு தேவையற்ற செலவுகளை உருவாக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கு. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதே நேரத்தில் மனக்குழப்பங்கள் ஏதோ ஒன்று உங்களை ஆட்கொள்கிற மாதிரி இருக்கும். இது காதல் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், பூர்வீகத்தை விட்டு வெளியேறதுக்கான ஒரு சூழ்நிலைகளாக இருக்கலாம், அல்லது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், வெளிநாடுகளுக்கு போக, வெளி மாநிலங்களுக்கு போக, வெளி மாகாணங்களுக்கு போகக்கூடிய காலமாக இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு குழப்பங்கள் இருக்கும். அதே மாதிரி கடல் கடந்து தொடர்போட ஏதோ ஒரு தொடர்போட ஏதோ ஒரு தொழிலோ வியாபாரமோ கல்வியோ குடும்ப உறுப்பினர்களோ நண்பர்களோ ஏதோ ஒரு விஷயம் இருந்தால் அந்த விஷயங்களை கவனமாக இருக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்நாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இந்த வீடு, காணி, வாகனம், சொத்து இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய எதிர்பார்த்து வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்க. நான் அந்த வீடை வாங்கணும், இப்படி ஒரு வீடு கட்டணும், இல்லாட்டி இப்படி ஒரு வாகனத்தை வாங்கணும், இப்படி ஒரு சொத்து சேர்க்கணும், கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்க. உங்களுக்கான நாள் வரும். அந்த நாளில் உங்களுக்கான செயற்பாடுகள் உங்களுக்கு நன்மையாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தம்பி தங்கைகள், அண்ணன் அக்கா, தாய் தாரம் இவங்க விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ரெண்டாவது திருமணத்தை பற்றி இன்றைக்கு யோசிக்க வேண்டாம். அது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும்னா அதுவும் கொஞ்சம் தள்ளி போடுங்க. உங்களுக்கான நாள் வரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரா குலதெய்வம் கர்ண யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்க கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபார சார்ந்த விஷயங்களை ஏதோ ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தால் கவனமாக இருக்கணும். குழந்தை சார்ந்த விஷயத்துல, குழந்தைகள் ஏதோ ஒரு விஷயத்துல கல்வி சார்ந்த விஷயமோ தொழில் சார்ந்த விஷயத்துல முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அவங்களையும் கவனமா பார்த்துக்கணும். நீங்களே ஒரு குழந்தைக்கு முயற்சி பண்றீங்க, ஒரு ஆண் குழந்தைக்கு முயற்சி பண்றீங்கன்னா அவங்க விஷயத்துல கவனமா இருக்கணும். அந்த ஆண் குழந்தை இருந்தால் அவங்கள கவனமா பார்த்துக்கணும். அடுத்து தந்தை சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதனால வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கும் அந்த வாய்ப்புகளை கொஞ்சம் கவனமா பயன்படுத்தி கொள்றதுக்கும் நீங்க சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரா குலதெய்வம் கர்ணநாத் யோகாதிபதி வழிபாடை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். வீடு, காணி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது ப சம்பந்தப்பட்ட முடிவுகள் எதுவுமே எடுக்கக்கூடாது. உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த விஷயங்கள், அதாவது குடும்ப சொத்தை அடகு வைக்கிறது, குடும்ப விஷய சொத்தை விற்கிறது, அது மூலியமா ஒரு வருமானம் ஏற்படும். குடும்பத்துல வந்து ஒரு பணம் சேமிப்பு இருக்குது, அந்த சேமிப்பை கொண்டு போயிட்டு நான் ஏதோ ஒன்று செய்ய போறேன், கவனமாக இருக்கணும். குடும்ப ரீதியாக, திருமண வாழ்க்கை ரீதியாக, ஏதோ ஒரு ரீதியாக நீங்க ஒரு முடிவு எடுக்கணும்னா அந்த விஷயத்துல நிதானமும் பொறுமையும் தேவை. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்க சூரிய பகவான், குலதெய்வம், கண்ணன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்க கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது, நீங்க இன்னைக்கு உங்களை ஒழுங்கா பார்த்துக்கிட்டா போதும். எல்லா விஷயத்துலையும் வெளியே போறது, வாரது, வீட்டில் இருக்குது எல்லாத்தையும் ஒழுங்கா பார்த்துக்கலாம். தேவையில்லாத இழப்பீடுகள், விபத்துக்கள் ஏற்பதுக்காக வாய்ப்பு, களவு போறது, திருட்டு பயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிர்பார்த்த சில விஷயங்கள், இன்சூரன்ஸ் சொத்து, தந்தை வழி சொத்துக்கள்லாம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமாக உங்களே பார்த்துக்கலாம். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்க சனி பகவான், ஆஞ்சநேயர், குலதெய்வம், கண்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்க கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணம் பேச்சுவார்த்தையில் இருப்பவர்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, வரன் தேடுபவர்களுக்கெல்லாம் அமைகிறதுக்கு வாய்ப்பு, முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி இடையில நீண்ட நாளாக இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யங்கள் பெருகக்கூடிய வா நாட்களாக இருக்கு. அதே நேரத்தில் உங்களுக்கு குடும்ப சார்ந்த, திருமண வாழ்க்கை சார்ந்த ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும்னா அதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கணவரோ மனைவியோ வெளிநாடு தொடர்போட ஏதோ ஒரு நன்மைகளை ஏற்படுத்தோ, இல்லை அவங்க வெளிநாடு போகிறதோ, வெளிநாட்டில் இருக்கவும் உங்களுக்கான விசாக்களை அனுப்பி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. அதே மாதிரி புதிதாக ஒரு தொழில் தொடங்க ஒரு வாடிக்கையாளர், ஒரு பங்குதாரர் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருக்க பங்குதாரர்கள் வாடிக்கையாளர் மூலியமா நன்மைகள் நடக்கிறதுக்கு, குழந்தைகள் ரீதியாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள்ள நீங்க மகாலட்சுமி குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையானதாக அமையும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.